அச்சச்சோ. வேலவன் ரொம்ப ஃபீல் பண்ணாராம். ஹாய் கார்த்திக் ராம். நேற்று யாரோ வந்து டைம் அவுட் கொடுத்துட்டாங்க போல. ஃபீல் பண்ணினே போயிட்டாராம். பிரியா குருவை கூட தெரியாம யாரோ டைம் அவுட் கொடுத்துட்டாங்க. அவரும் கமெண்ட்ல வந்து புலம்பி போனாரு. கண்டிப்பா ரித்விக், ரித்விகா, ஐ மீன் தீபக். சாப்பிட்டேன் கார்த்திக், இட்லி சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? என்னோட நேம் சுமிபா. ஏண்டா தீபா சேலனா, தேவா சேலனா? ஏண்டா போடா டேய், உங்க அக்காவை கூப்பிடு, இல்ல உங்க அம்மாவை கூப்பிடுறா டேய் போடா. வந்துட்டான் ரத்தீஷ். அட போடா டேஷ் போடா. என்ன சாப்பாடு? நம்ம வீட்டில் இட்லி சாப்பிட்டோம் பிரதர். நீங்க என்ன சாப்பிட்டீங்க தீபக் தம்பி? அந்த தட்சிணாமூர்த்திய அதை சொல்லுங்க வேலன். அதை மட்டும் அழிக்க கூடாது. அவங்கள ரோட்ல வச்சு செஞ்சு அனுப்பணும். அப்பதான் அடங்குவானுங்க பேடு கமெண்ட் போறது. யாருப்பா அது லைவ்ல வந்தது? ஹாய் ஜிம், ஹலோ மவித் ராஜா, வித்தியாசமா இருக்கு. ஏ பேடு கமெண்ட் போற டேஷுங்களா? உங்க அம்மா உங்க அக்கா தங்கச்சிங்க தான்டா அதெல்லாம். போங்கடா போங்கடா ரிப்பீட்டு போடா. போங்கடா போங்கடா ரிப்பீட்டு போடா டேய் போடா. யாரு தட்சிணாமூர்த்தி? அவங்க அம்மா ஒரு டேஷு, அவங்க அக்கா ஒரு டேஷு, அவங்க பொண்டாட்டி ஒரு டேஷு. போடா டேய் போடா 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 போடா. ஏ போடா டேஷ் போடா. யார நீ ஒரு ஃபேக் ஐடியா ரிப்பீட்ரா உனக்கு. நீ போடுற கமெண்ட் எல்லாம் உனக்கே ரிப்பீட்டு ரிப்பீட்டு. நீ உங்க அம்மாவை தான் ஏலம் விட்டுக்கிட்டு இருக்க. உன் அக்கா தங்கச்சி உன் பொண்டாட்டி உன் உனக்கு பிறக்கிற பிறந்திருந்தாலும் உன் பொண்ணு முதற்கொண்டு டேஷ் போடா. ஆமாண்டா ஆமாண்டா போடா. உங்க அம்மா அப்படித்தானே உன்னை பெத்திருப்பா போடா. நல்லா இருக்கேன் சபரீஷ் தம்பி. நெல்சன் ஹாய். மவீத் ராஜ் வித்தியாசமான பேர்ப்பா தம்பி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் நந்தகுமார் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ம் hi mass media hello. Muthulakshmi வாங்க சிஸ்டர் welcome. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாய் மாறன்.
உங்க அம்மா வேற என்னடா பண்ணுவா? உன்னை பெத்தாலும் அதை தான்டா பண்ணுவா. ஏ தட்சிணாமூர்த்தி ஃபேக் ஐடி, உங்க அம்மா உன்னை பெத்தா அதை தான் பண்ணணும், வேற என்ன பண்ணணும்? நீ என்ன சம்பாரிச்ச சோறு போடு, அவங்க அம்மா பின்ன அப்படி போய் தான் சாப்பிட்டுக்கணும். உன்னை பெற்றிருக்காங்கல்ல, நீ ஊர்ல இருக்க பொண்ணெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கல்ல, பின்ன அப்படிதான்டா இருக்கும். போடா டேய் போடா. அத்தை நான் நந்தினி பையன் பேசுறேன். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எங்க வீட்டுக்கு வருவீங்களா? நந்தினி சிஸ்டர் ஓகே குட்டி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மொபைல்லாம் யூஸ் பண்றீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் தோசை சாப்பிட்டேன். அண்ணா இங்கதான் இருக்காங்க. சரிம்மா முத்து லட்சுமி சிஸ்டருக்கும் நந்தினி சிஸ்டரோட குட்டி பையனுக்கும் ஒரு ஹாய் சொல்லுடி.
ஹாய், சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
போயிட்டு வந்தாச்சுப்பா நந்தகுமார். ஆமாங்க உதய், உதயா எஸ் ஆமா. மோசா என் மோசா மாசா என்னடா உன் பேரு? அவன் ஒருத்தன் மேல காஜி பிடிச்சி பேசிட்டு இருக்கான் பாரு, அவன் பேர் என்னது? தட்சிணாமூர்த்தி டேஷ். அவன் கிட்ட போடா, அவங்க அம்மாவை அனுப்பி விடுவான் பாரு, போ போயிட்டு விடு போ, அவனுக்கு அதான் வேலை போ. ஆறுமுகம் ஹாய். தீபக் வந்து விட்டையா தம்பி? ஹாய் ஹாய். எப்பா நந்தகுமார் மேல கொஞ்சம்.